திருநெல்வேலி தச்சநல்லூர் பைபாஸ் சாலை அருகே பிரான்குளம் பகுதியில் பாதாள சாக்கடை உயர் அழுத்த நிலையம் அமைப்பதற்கு மாநகராட்சி நிர்வாகம் தேர்வு செய்துள்ளது. இன்று அதற்கான பணிகளை துவங்குவதற்கு அதிகாரிகள் மற்றும் காவல்துறை உதவியுடன் JCB இயந்திரம் கொண்டுவரப்பட்டது. ஆனால் அப்பகுதி மக்கள் பாதாள சாக்கடை உயர் அழுத்த நிலையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஊர் பொதுமக்கள் அனைவரும் JCB வாகனத்தை மறித்து சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் மாநகராட்சி அதிகாரிகள், காவல்துறை உதவி ஆணையர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் பாதாள சாக்கடை அமைக்கக்கூடாது, வேறு பகுதியில் மாற்ற வேண்டும், இல்லை என்றால் தொடர் உண்ணாவிரத போராட்டம், சாலை மறியலில் ஈடுபடுவோம் என தெரிவித்துள்ளனர்.